வணக்கம், நான் உங்கள் ASTRO PIRABANJAM PITHAMBARAKANNAN. இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, ஒருவருடைய வீட்டில் பெண் தெய்வ வழிபாடுன்னு சொல்லுவாங்க, இல்லை கன்னி வழிபாடுன்னு சொல்லுவாங்க. இது ரெண்டும் இல்லைன்னா வாராகி வழிபாடு செய்வார்கள் அந்த வீட்டில். இதெல்லாம் செய்யக்கூடிய தன்மை வந்து ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த மாதிரி கிரகங்கள் வந்து இருந்தால் இந்த வழிபாடெல்லாம் வந்து செய்வாங்கன்னா, அந்த ஜாதகத்தில் புதன் வந்து வக்ரமாக இருக்கணும், இல்லை பரிவர்த்தனை பெற்றிருக்கணும், இல்லை பரிவர்த்தனை பெற்ற கிரகங்களோடு சேர்ந்து இருக்கணும். இப்போ சூரியன் செவ்வாய் பரிவர்த்தனை பெற்றிருக்கு, அந்த சூரியன் கூட இந்த புதன் இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் இந்த தன்மையெல்லாம் இருக்கும். இந்த புதனுடைய வக்ரம் பரிவர்த்தனை இல்லைன்னா விளிம்பில் இருக்கிறது, இல்லைன்னா ஆட்சி உச்சம் நீசத்தில் இருந்ததுனாலும் இதனுடைய தன்மையெல்லாம் இருக்கும். இந்த புதன் வந்து எதை பற்றி குறிக்குது அப்படின்னா, வீட்டில் உள்ள பெண்கள், இந்த ஜாதகனுடைய வீட்டின் உள்ள பெண்கள், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, குடும்ப பெண்களை வந்து மொத்தமாக குறிக்கிறது. அம்மாவிலிருந்து சகோதரியிலிருந்து மனைவியிலிருந்து மகள்லேருந்து எல்லாருமே வந்து குறிப்பது வந்து பெண்கள். அந்த பெண்களை குறிக்கிறது தான் அந்த புதன். இது எப்படி வந்து கண்டுபிடிக்கிறது? ஒரு வீட்டில் வந்து இந்த அசம்பாவிதம்லாம் எப்படி இருக்குன்னா, இளம் பருவத்திலேயே, அதாவது அற்ப ஆயுளில் வந்து மரணத்தை எய்தியவர்கள், சின்ன வயசுலேயே இறந்திருப்பாங்க அந்த குடும்பத்தில், திருமணம் ஆகாத. அது எப்படி இறந்துருப்பாங்கன்னா, திடீர்னு ஏற்பட்ட ஒரு வியாதியாக இருக்கலாம், இல்லை நீரில் ஏதாவது சம்பவங்கள் நடந்திருக்கும், இல்லை விஷம் அருந்தி இறந்தவர்களாக இருப்பார்கள். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நடக்கும். இந்த புதனுடைய வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பு ஆட்சி உச்சம் நீசம் பெற்றிருந்தால் ஒருவருடைய ஜாதகத்தில். சரி, என்னுடைய ஜாதகத்தில் இப்படி இருக்குது, ஆனால் இது வரைக்கும் அந்த மாதிரி அசம்பாவிதங்கள் இல்லை அப்படின்னா சந்தோஷம், இதுக்கப்புறம் எச்சரிக்கையாக இருங்கள்னு நம்ம சொல்லலாம். இல்லை ஆட்சி உச்சம் நீசம் பரிவர்த்தனை வக்ரம் இந்த மாதிரி அமைப்பில் இருக்குது, எனக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னா, இனி வரப்போகும் காலங்களில் உங்களுடைய பெண்களை வந்து மதித்து நடக்கப்பட வேண்டும். அவர்களை வந்து சுதந்திரமாக அவர்களுடைய கருத்துக்கு மதிப்பளிக்கப்பட வேண்டும். நீங்கள் அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு புதனால் ஏற்படக்கூடிய வினைகள் வந்து குறைக்கப்படும். இந்த புதன் வந்து அப்படி தன்மையில் இருக்கும்போது என்ன மாதிரி தொழில்கள் செய்வாங்கன்னா, வீட்டு உபயோகப் பொருட்கள், இல்லைன்னா நீர் சம்பந்தமான, உணவு சம்பந்தமான லிக்யூட் ஐட்டங்கள், அது வந்து விஷமாக கூட இருக்கலாம், கெமிக்கல் ஐட்டங்களாக கூட இருக்கலாம், மது போன்ற விஷயங்களாக கூட இருக்கலாம். உங்களுடைய குடும்பத்திலேயோ இல்லை அந்த ஜாதகரை கூட செய்யக்கூடிய தன்மை இருக்கும். இப்போ ஒருத்தர் வந்து புதன் வந்து எனக்கு வக்ரமாக இருக்குது, இல்லை வக்ரமான கிரகங்களோடு சேர்ந்துருக்கு, இல்லை பரிவர்த்தனை கிரகங்களோடு சேர்ந்துருக்கு, என்னுடைய தந்தை வந்து அந்த தொழில் செய்யலை, என்னுடைய குடும்பத்தில் யாரும் அந்த தொழில் செய்யலை அப்படின்வாங்க. ஆனால் கேட்டு பார்த்தா அவங்க அப்பா வந்து ஏதாவது ஒரு துறையில் வந்து வேலை செஞ்சிட்ருப்பார். அவர் செய்யக்கூடிய துறை வந்து கெமிக்கல் சம்பந்தமான துறையாக இருக்கணும், இல்லை நீர் சம்பந்தமான துறையாக இருக்கணும், இல்லை போதிக்கிறது, அடுத்தவங்களுக்கு வந்து ஆலோசனை சொல்வது, கல்வி, பேங்க்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் வந்து வேலை செஞ்சிட்ருப்பார். ஏன்னா புதன் இல்லை, புதன் என்றால் போதித்தல், கல்வி, கணக்கு வழக்கு, நீர் சம்பந்தமான வீட்டு உபயோகப் பொருட்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அந்த புதன் வக்ரம் விளிம்பி பரிவர்த்தனை ஆட்சி உச்சம் நீசத்தில் இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி தன்மையெல்லாம் இருக்கும். இது இந்த புதன் இப்படி இருக்கிறதுனால இயற்கையாகவே அப்புறம் அந்த குடும்பத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா பெண் தெய்வ வழிபாடு வந்து மேற்கொள்வார்கள். அதை வச்சே கண்டுபிடிச்சிக்கலாம். ஒரு வீட்டில் யார் வீட்டில் கன்னி வழிபாடு செய்கிறார்களோ அந்த வீட்டில் வந்து இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடந்திருக்கும், அற்ப ஆயுள் நடந்திருக்கும். வீட்டு பெண்கள் வந்து ரொம்ப கடினமான போராட்டமான வாழ்க்கையை வந்து கடந்து கொண்டிருப்பார்கள், வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இயல்பான வாழ்க்கையை கூட வாழ முடியாமல் தவித்து கொண்டிருப்பார்கள். எல்லாமே இருக்கும், ஆனால் அவங்களால இயல்பாக வாழ முடியாது. சிக்கலான போராட்டமான சூழ்நிலையை வந்து உருவாக்கிக்குவாங்க அவங்களே. ஏன்னா அந்த புதன் அந்த குறியை காட்டுகிறது. அந்த ஜாதகத்தில் அந்த புதன் இந்த தன்மையை அடைந்தால் கண்டிப்பாக அந்த நிலையை உருவாக்கும். அடுத்தது வாராகி வழிபாடுன்னு சொல்லக்கூடிய கன்னி தெய்வம், அதாவது சப்த கன்னிகளில் ஐந்தாவது கன்னியாக விளங்கக்கூடிய வாராகி, ராஜராஜேஸ்வரனுடைய படைத்தளபதியாக விளங்கக்கூடிய அந்த வாராகி தாயினுடைய வழிபாடு செய்வார்கள். யாரோ ஒருத்தவங்க சொல்லியிருப்பாங்க, யாரோ ஒருத்தவங்க யூடியூப்பில் பார்த்துருப்பாங்க, உடனே என்ன பண்ணுவாங்க, அந்த வாராகி வழிபாடை இவங்க மேற்கொள்வாங்க. அவங்க என்னடா வாராகி வழிபாடு பண்ணுறாங்க, அவங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் வாங்கி பாருங்களேன். புதன் வக்ரம், புதன் பரிவர்த்தனை பெற்ற கிரகங்களோடு இருப்பது, ஆட்சி உச்சம் இருப்பது, நீசமாக இருப்பது, புதன் அதிகாரம் பெறுவது. இப்போ ஏதோ ஒரு கிரகம் சூரியனோடு சேர்ந்துருக்கு. சூரியன் வந்து 00 டிகிரியில் இருப்பார். அதாவது ஒரு புரட்டாசி மாதம்னே வச்சுக்க, இந்த மாதம் புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி 2ஆம் தேதி இல்லைன்னா 29 30ஆம் தேதி வந்து பிறந்திருக்காங்க அந்த ஜாதகர்னா, அந்த சூரியனோடு இருக்கக்கூடிய புதன் அவரும் அதிகாரம் அடைந்து விட்டதாக கருதப்பட வேண்டும். இப்படி புதன் அதிகாரம் ஆட்சி உச்சம் வக்ரம் பரிவர்த்தனை இந்த தன்மையெல்லாம் இருக்கும் பட்சத்தில் அந்த வீட்டில் குடும்ப பெண்கள் பொதுவாக அனைவருமே நீங்கள் எடுத்து ஒரு லிஸ்ட்டு ஒன்று போடுங்க. உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற பெண்களுடைய லிஸ்ட்டை எடுத்து போடுங்க. அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை இயல்பாக இருக்கா இல்லை போராட்டமாக இருக்கான்னு போட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தில் புதன் என்ன சொல்கின்றாரோ அதன் அடிப்படையில் தான் உங்களுடைய பெண்களுடைய வாழ்க்கை இருக்குன்றதை வந்து நம்ம தெளிவாக சொல்லலாம். யார் வீட்டில் வந்து பெண்கள் வந்து நல்ல பட்டவர்த்தனமாக இயல்பான வாழ்க்கை சந்தோஷமான வாழ்க்கை அப்படி வாழ்கின்றார்களோ புதன் வந்து கெடவில்லைன்னு அர்த்தம். அது என்னங்க கெடவில்லை அப்படின்றத, புதன் வந்து அதிகாரம் அடைந்து விட்டால், அதிகாரம் என்றது வந்து அவர் வந்து அந்த வினையை சுட்டி காட்டுபவர். ஆட்சி ஆனாலும் உச்சமானாலும், அதாவது 4 கார்னரில் புதன் இருந்தால் சுய வீட்டை பார்க்குற மாதிரி, ஆட்சி உச்சம் நீசத்தில் வந்து அதில் வந்துடும் 4 கார்னரில். அதோட வக்ரம் விளிம்பு பரிவர்த்தனை பெற்ற கிரகங்களோடு இவர் சேர்ந்து இருந்தார்னா அந்த மாதிரி தன்மையெல்லாம் வந்துடுவார். அப்போ உலகத்தில் எத்தனை கோடி ஜாதகங்கள் எடுத்தாலும் நிறைய ஜாதகத்தில் இருக்குது ஐயா புதன் வக்ரமாக இருக்குது, பரிவர்த்தனையாக இருக்குது, ஆட்சி உச்சமாக இருக்குது, நீசமாக இருக்குது. அப்போ அந்த வீட்டில் அனைவரும் பெண்கள் வந்து மதிக்கப்படவில்லை, கருத்து வேறுபாடு, போராட்டம், சிக்கல், இந்த மாதிரி அமைப்பெல்லாம் வந்து வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்ன்றதை நம்ம தெளிவாக சொல்லிடலாம். இது அதுக்கப்புறம் அவங்களுடைய தசாபுத்தி, அவர்களுடைய ஜாதகம், அவர்களுடைய கோச்சார கிரகங்கள் இப்போது இயல்பான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களான்றதை நம்ம பார்க்கலாம். இந்த ஒரே ஒரு கிரகத்தை வைத்து அந்த வீட்டில் பெண் சாபம், குலதெய்வ சாபம், அதாவது குலத்திலே வந்து அற்ப ஆயுள், ஒரு வீட்டில் அற்ப ஆயுள் மரணம் நிகழுதுன்னாலுமே அது குலதெய்வத்தினுடைய அருள் இல்லை என்று அர்த்தம். அதாவது அந்த ராகுவினுடைய எனர்ஜி, குருவினுடைய கடாட்சம், குரு தான் வந்து ராகு கர்மாவை வந்து பெற்றுக்கொண்டிருக்கிறார். ஏன்னா குரு தான் பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். அந்த குருவானவருடைய கடாட்சம் அந்த ஜாதகருக்கு சரியாக கிடைக்கப்படவில்லைன்னு அர்த்தம். அந்த ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா குரு வந்து லக்கணத்தை பார்க்காம இருப்பார். குரு வந்து சரியான அமைப்பில் இல்லாமல் வக்ரம் வக்ர நட்சத்திரங்களோடு பரிவர்த்தனை பெற்ற கிரகங்களோடு சேர்க்கை பெற்றிருந்தால் அந்த குரு வந்து பலவீனம் அடைந்து விட்டார். அப்போ குருவினுடைய பலம் அந்த ஜாதகருக்கு இல்லைன்னு அர்த்தம். குருவினுடைய பலம் இல்லை என்றாலே குலதெய்வத்தினுடைய பலம் இல்லை என்று பொருள் கொள்ள வேண்டும் ஒருவருடைய ஜாதகத்தில். அந்த புதனுக்கு குருவினுடைய சேர்க்கையோ பார்வையோ அந்த யோகம் கிடைத்து விட்டால் அந்த நிலையிலிருந்து தப்பிச்சிருவாங்க. சில பேர் புதன் வந்து அதிகாரம் அடைந்துடுச்சு, அதாவது ஆட்சி உச்சம் நீசம் வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பில் இருக்கு, இப்படிலாம் இருந்து குரு கொஞ்சம் சேர்க்கை பெற்றிருக்கு அப்படின்னா அந்த தன்மையிலிருந்து மீண்டு விடுவார்கள். அது ஏன்னா அவர்களுடைய முன்னோர்களுடைய ஆசி, குருன்றது வந்து முன்னோர்களுடைய ஆசியை பெறுவது. இது எந்த ஜாதகர் எந்த ஜோதிடர் சொல்லியிருக்காருன்னு தெரியாது, ஆனால் நான் சொல்கிறேன்.
குரு கடாட்சம் ஒருவருடைய ஜாதகத்தில் 9 கிரகத்தில் குரு என்பவர் அந்த ஜாதகருக்கு அதிகப்படியான பலன்களை வழங்குவதாக இருந்தால் அவருடைய குலத்தில் குலதெய்வ அருள் கண்டிப்பாக 100% இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ வந்து அதான் ஒரு ஜாதகத்தை பிரித்தா குரு எந்த தன்மையில் இருக்கிறார்ன்றதை நம்ம வந்து பார்க்கப்பட வேண்டும். கெடாமல் இருக்கப்பட வேண்டும், சில கிரகங்களோடு சேர்க்கை பெற்று இருக்கப்பட வேண்டும், பாவ கிரகங்களினுடைய பார்வையில் இருக்கப்பட வேண்டும். இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அவர் குலதெய்வத்தினுடைய அருளை பெற்றவர்கள், குலதெய்வத்தினுடைய ஆசியை பெற்றவர்கள். இப்போ நம்ம இவ்வளோ விஷயம் சொல்கிறோம். புதனுடைய தன்மையை எல்லாத்தையும் வைத்து பார்த்து கன்னி வழிபாடு, வாராகி வழிபாடு, பெண்கள் வந்து வணங்கக்கூடிய தன்மை இருந்ததுன்னா அந்த குடும்பத்தில் வாராகி வழிபாடு செய்பவர்களாக இருந்தால் அந்த புதன் இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்கும். வக்ரம், பரிவர்த்தனை, விளிம்பு, ஆட்சி, உச்சம், நீசம், இல்லை விளிம்போடு சேர்ந்த கிரகங்கள், வக்ர பரிவர்த்தனையோடு சேர்ந்த கிரகங்களாக இந்த புதன் காணப்படுவார். அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கன்னி வழிபாடு, வாராகி வழிபாடு செய்பவர்கள்ன்றத நம்ம அறுதிட்டு சொல்லலாம். ஒருவருடைய ஜாதகத்தில் இந்த தன்மையில் இருந்ததுன்னா, இப்போ ஒருத்தருக்கு வந்து வராரு, புதன் வக்ரமாக இருக்கு, உங்களுக்கு தங்கச்சி இருக்கா அக்கா இருக்கா அப்படின்னு கேட்டால் இருக்குங்க. அவங்க எப்படி இருக்காங்கன்னா கேள்விக்குறியான வாழ்க்கை அப்படி சொல்லுவார், போராட்டமான வாழ்க்கைன்னு சொல்லுவார். நம்ம ஒன்றுமே பார்க்கல, புதனை வச்சு ஒரே வார்த்தை கேட்டோம் அதை கரெக்டாக இருக்குன்னு சொல்லுவார். இல்லைங்க எனக்கு அக்காவும் இல்லை தங்கச்சியும் இல்லை அப்படி. உங்கள் வீட்டுக்காரம்மா எப்படி இருக்காங்க அப்படின்னா மனப்போராட்டம், குடும்பத்தில் சண்டை சச்சரவு அதெல்லாம் இருக்கும். இது எப்படி நிவர்த்தி பண்ணுவதுன்னா அவரே என்ன பண்ணணும், அவர் உடன் பிறந்த இப்போ இவருடைய குடும்ப பெண்கள் இருப்பாங்கல்ல, இப்போ ஒரு ஜாதகர்னு இருக்காருன்னா ஒரு ஜாதகன் இருக்காருன்னா அவங்க வீட்டினுடைய பெண்களை ஆதரிக்கப்பட வேண்டும், அவர்களுக்கு கருத்துக்கு மதிப்பு கொடுக்கப்பட வேண்டும். அவர்களை அணைத்து அரவணைத்து கொண்டு வாழ்க்கையினுடைய இயல்பான வாழ்க்கையை வாழும்போது அதிலிருந்து தப்பிப்பதற்கு இந்த பிரபஞ்சம் வழிவகை செய்கிறது. எங்கே விட்டமோ அங்கே தான் தொடரணும். எங்கே அதாவது சண்டைக்காரங்காலில் விழுறத விட சாட்சிக்காரங்காலில் போய் விழுந்து கிடப்பாங்க. அது சண்டைக்காரங்கிட்டே நம்ம சமாதானமாக பேசும்பொழுது சாட்சிக்காரங்கிட்ட போயிட்டு இப்படி சொல்லு அப்படி சொல்லுன்னு நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் தேவைப்படாது. அதுபோல் எங்கே வந்து உங்களுக்கு பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனையை நீங்கள் அங்கிருந்தே சரி செய்ய வேண்டும். இப்போ புதன் உங்களுக்கு அந்த மாதிரி தன்மையெல்லாம் இருக்கும் பொழுது வீட்டு பெண்களை நீங்கள் மதிக்கப்படாது, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. அப்படி செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு அந்த பெண் சாபம், குல கன்னி வழிபாடு, இந்த வாராகி வழிபாடெல்லாம் செய்ய வேண்டிய அவசியமே இருக்காது. ஒருத்தவங்க வந்து வீட்டு பெண்களை சரியாக மதிக்கிறதே கிடையாது. ஆனால் வார வாரம் வாராகி வழிபாடு பண்ணுறது, அந்த வருடத்துக்கு ஒரு முறை அந்த கன்னி வழிபாடு பண்ணுறது, அதனால் எந்த பலனும் இல்லை.
கும்பிடுறது ராமர் கோயில், இடிக்கிறது பெருமாள் கோயில்னா அப்போ எப்படி இருக்கும்? அந்த மாதிரி இருக்கும். இந்த புதனுடைய தன்மை உங்களுக்கு அதிகாரம் அடைந்து பலவீனமாக இருந்து உங்கள் குடும்ப பெண்களை சீரழித்தால் நீங்கள் குடும்ப பெண்களை பாதுகாத்து அவர்களை சீர்படுத்தி அவர்களுடைய கருத்துக்கு மதிப்பளித்து உங்களுடைய வாழ்க்கை இயல்பாக வாழும்பொழுது இந்த பெண் தெய்வ வழிபாடு, வாராகி வழிபாடு சிறந்த பலனை தரும். நீங்கள் 10 நாளைக்கு ஒரு இடம் போகலாம், இல்லைன்னா மாதம் ஒரு இடம் போகலாம். அது அடிக்கடி போக வேண்டிய அவசியமே தேவை வராது. உங்களுடைய வீட்டு பெண்களை சரியாக கவனித்து கொள்ளும் பொழுது, இப்போ ஒரு மருமக என்ன பண்ணுறா, வாராகி கோயிலே கதியேன்னு கிடக்கிறா. ஆனால் மாமியாரை பார்த்தா சிடு சிடுன்னு உழறது, மாமியாருக்கு ஒரு சின்ன உதவி கூட செய்யறது கிடையாது. இது எங்கிருந்து பலன் அளிக்கும்? வாராகின்றது வந்து ஒரு கன்னி தெய்வம். அது யாரினுடைய கட்டளையை ஏற்று வந்திருக்குதுன்னா ராஜராஜேஸ்வரியினுடைய கட்டளை. அது தாயாக இருந்தாலும் சரி, அது மாமியாராக இருந்தாலும் சரி. அப்போ அந்த விஷயத்தை பாதிச்சுட்டு இந்த விஷயத்தை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு பலன் அளிக்காதுன்றதை வந்து உறுதியாக நம்ம சொல்லலாம். அதனால் உங்களுடைய வழிபாடு இன்னும் நல்லா மெருகேற வேண்டும், உங்களுடைய வழிபாட்டில் நல்லா பலன் கிடைக்க வேண்டும், உங்களுடைய தவத்தில் வரம் கிடைக்க வேண்டும் என்றால் நீங்கள் உங்களுடைய குடும்ப பெண்களை, உங்களுடைய மகள், உங்களுடைய மருமகள் இவர்களை அனுசரித்து, அதாவது பிரபஞ்சத்தில் கிடைக்கக்கூடிய உங்களை நோக்கி வராங்கல்ல, உங்க கூட வந்து உறவு செய்கிறாங்கல்ல, அந்த நண்பர்களாக இருக்கட்டும், தொழில் நிமித்தமாக, வேலை நிமித்தமாக சேரக்கூடிய பெண்கள் அனைவருமே இதில் வருவாங்க. நீங்கள் கண்ணால் பார்க்கும் இந்த உலகத்தில் அனைத்து பெண்களும் உங்களுடைய தொடர்பில் தான் வருவாங்க. அவர்களுக்கு நன்மை செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு நன்மையே விளையும்ன்றதை சொல்லி இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பிவிடுங்க. நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். நன்றி, வணக்கம்.